ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது உங்கள் சன் ஆஃப் காட் சேனல். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு hair mask பார்க்க போகிறோம். இந்த hair mask ரொம்பவே நல்ல ரிசல்ட் கொடுக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த hair mask use பண்ணுறதுனால உங்களுக்கு பொடுகு தொல்லை நீங்கி நல்லா முடி நல்லா சில்கியாக ரொம்பவே சாஃப்டாகவும் இருக்கும். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு 2 முட்டை எடுத்துக்கலாம். இந்த முட்டையோட நம்ம என்ன சேர்த்துக்க போகிறோம்னா தயிர் சேர்த்துக்க போகிறோம். தயிர் 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு முட்டை எடுத்துக்கிறதா இருந்தால் 1 ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கோங்க போதும். நம்ம தயிர் ஆட் பண்ணியாச்சு. நம்ம இதோட இப்போ என்ன ஆட் பண்ண போகிறோம்னா தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் கொஞ்சமாக ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணதுக்கப்புறமா கையை வச்சு அப்படியே மைல்டாக அதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸ்பூனை வச்சோ பிளெண்டரை வச்சோ நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ண தேவையில்லை. அப்புறமா அப்போ தான் அது வந்து நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். சரி, இப்போ நம்ம இதை வந்து ஹேரில் எல்லா இடத்துலையுமே நல்லாவே அப்ளை பண்ணிக்கலாம். இந்த hair mask அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி தலைக்கு நல்லா ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. நான் வந்து நானே தயாரித்து விற்கிற என்னோடய ப்ராடக்ட், அதாவது ஆரிக் ஹெர்பல் ஹேர் ஆயிலை தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். எல்லாருமே வாங்கியிருக்க எல்லாருமே நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், எல்லா ஹேரில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு அது ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். பாருங்கள், நான் எப்படி அப்ளை பண்ணுறேன்னு எல்லா இடத்துலையுமே நல்லா அப்ளை
நல்லாவே அப்ளை பண்ணியாச்சு. நீங்கள் இனி முடியோட அடிப்பகுதியிலேயே நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. அப்புறமா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 2 மினிட்ஸ் நல்ல ஒரு மைல்டான ஒரு மசாஜ் கொடுங்க. ஹேரோட அந்த ஹெட்டில் தலையில் எல்லா இடத்துலையுமே நல்ல ஒரு மைல்டான ஒரு மசாஜ் கொடுத்துட்டு அதை அப்படியே ஒரு கொண்டை போட்டு வச்சுக்கோங்க. ஒரு 10 to 15 minutes wait பண்ணுங்கள். வெயிட் பண்ணிவிட்டு அப்புறமா ஷாம்பு போட்டோ இல்லைன்னா ஷேக்கா போட்டோ குளிச்சுட்டு உங்களோட ஹேரை பார்த்துட்டு நீங்களே கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுவீங்க. அது நல்ல ஒரு ரிசல்ட் கொடுத்துருக்கோம். பாருங்கள், என்னோடய ரிசல்ட்டை நான் காமிக்கிறேன். பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக எவ்வளோ சில்கியாக இருக்குதுன்னு.
என்னோடய ஹேர் க்ரோத்துக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு காரணம், ரொம்பவே முக்கியமாக ஒரு பங்கு வகித்தது வந்து என்னோடய ஆயில் ப்ராடக்ட் தான். நான் வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டு முடி ரொம்ப கொட்டி அதுக்கப்புறமா இப்போ நல்லாவே ரிசல்ட், ரொம்பனா ரொம்பவே நல்ல ஒரு ரிசல்ட் கிடச்சிருக்கு. நீங்களே பாருங்கள், லைவாக பார்ப்பீங்க, அப்படி அழகான ஒரு ரிசல்ட் கிடச்சிருக்கு. நீங்களும் எங்கள் ப்ராடக்ட்டை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த ஹேர் மாஸ்க்கை ட்ரை பண்ணி என்ன ரிசல்ட் கொடுத்தது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் எங்களோட ப்ராடக்டான ஆரிக் ஹேர் ஆயில் வேணும், அதாவது ஹெர்பல் ப்ராடக்டான ஆரிக் ஹேர் ஆயில் வேணும் அப்படின்னா இல்லை தெரிகிற வாட்ஸ்அப்புக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களை அடுத்த வீடியோவிலும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Son of God channel. Bye bye.